புகழ் பாடிய குறவர்த்தி தாய் குறமகள் இளவேணி அம்மையாரை தொட்டு வணங்கிவிட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் திவாகர் அவர்களுக்கும் மற்றும் முன்னிலை வைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாரி செல்வம் மற்றும் துணை செயலாளர் சந்தோஷ் அவர்களுக்கும் மற்றும் மணி அவர்களுக்கும் மாவட்ட அமைப்பாளர் திவாகர் அவர்களுக்கும் மணிஷ்குமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்மோட கலந்து கொண்டிருக்கக்கூடிய தொல் தமிழர் அமைப்பினுடைய தோழர் குணசேகரன் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பண்ணன் பிரபு அவர்களுக்கும் மற்றும் மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் மற்ற மாவட்டங்களிலிருந்து வருகை வந்திருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளருக்கும் முதன்மை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறவன் குறத்தி ஆட்டம் என்று சமூக வலைதளங்கள்லையும் யூடியூப் சேனல்களையும் மற்றும் நகர்ப்புறங்களில் கிராமங்களில் ஆடக்கூடிய ஆட்டத்தில் மிக ஆபாசமாக அரைகுறையாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆடுவதற்கு இந்த மாதிரி செயல் செய்வது வந்து மிக ஒரு கண்டனத்துக்குரிய ஒன்று. தீண்டாமையின் ஒரு உச்சமாக இதை நாம் கருதுகிறோம். இந்த தீண்டாமையினுடைய உச்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய மாணவர்கள், கல்லூரியில் பயிலுகின்ற பெண்கள் ஆகியவர் பொது சமூகத்தில் செல்லும்போது, பொது நீரோட்டத்திற்கு செல்லும் பொழுது இவர்களை பார்க்கின்ற பார்வை என்பது பாலியல் வன்புணர்வோடு இந்த குறவர் இன பெண்களை பார்க்கிறார்கள். இதை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டு காலமாக இந்த போராட்டத்தை நம்ம கையில் எடுத்து நம்ம இங்கே போராட்டம் பண்ணிக்கிருக்கோம். இதுக்கான விடியல் எங்கேயும் கிடைச்சிருக்கான்னு கேட்டால் எங்கேயுமே கிடைக்கல. சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. சுதந்திரம் அடைந்து நாமெல்லாம் வெளி சிறையில் இருக்கக்கூடிய ஒரு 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 மிருகமாக நினைத்து இந்த மத்திய மாநில அரசுகள் நம்மளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் எவ்வாறு நீக்கணும் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இடத்துலையும் கலகம் பிறக்காம வழி பிறக்காது. குறவன் குறத்தின்னு ஆட்டம் ஆடுறாங்களா, நீங்க உடனே ஒரு வீடியோவை எடுத்து காவல்துறை அதிகாரிகள் கொண்டு போய், ஐயா அந்த மாதிரி ஆடிட்டாங்க, லாண்ட் ஆடு பிரச்சனை வந்துடும், நீங்க பார்த்து ஏதாவது உதவி செய்யுங்கன்னா அங்க எந்த ஒரு உதவியுமே நடக்காது. நீங்க மாறுதலா வந்து நீங்க லாண்ட் ஆர்டர் பிரச்சனைங்க கையில் எடுக்கிறீங்க அப்படி கேட்பாங்க போலீஸார் நம்மள. இப்ப இது நடந்து வந்த கதை இது பூராமே. அப்ப இதை நீக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு கேட்டீங்கன்னா, கல்வியை கத்துக்கோ, புரட்சி செய், ஒன்று சேர்ந்து சொல்றாரு.
அந்த பழைய கலெக்டர் ஆஃபீஸ் போகிறீங்களா?
அப்ப ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை உருவாகும் போது அந்த இடத்துல எதிர்த்து நம்ம அழிக்காம அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. ஆகையால் குறவன் குறத்தி ஆட்டம் ஆடுகிறார்கள் என்று யாரிடமும் இனிமே காவல்துறையில போய் வந்து பெட்டிஷன் புகார் மனுலாம் கொடுக்காதீங்க. நேரடியாக களத்துக்கு போங்க, அடிங்க, அடிச்சு பிரச்சனை வரட்டும். அங்க லாண்ட் ஆர்டர் பிரச்சனை நம்மளே கிரியேட் பண்ணுவோம், நம்மளே பண்ணுவோம். ஏன்னா இத்தனை நாள் நம்ம வந்து ஒரு ஜனநாயக ரீதியா இந்த இந்திய நாடு என்பது பல சமூகங்கள் வாழுகின்ற நாடு, பல மொழிகள் பேசுகின்ற நாடு, ஏற்றத்தாழ்வு இல்லாத நாடுன்னு சொல்றான். அப்ப இன்னும் சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டு காலமாக இந்த குறவர் இன மக்களை ஒரு அடிமையாக, ஒரு கைகூலியாக இங்க வச்சிருக்கான்.
அதில் உள்ள ஒருத்தன் பூந்து போய் நிற்கிறான்.
அப்ப இதெல்லாம் அடித்து உடைத்தெறியணும் அப்படின்னா புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்வது போல நாம் எதிர்க்கின்ற ஒவ்வொரு அடியும் எதிரிகள் வீழ்ந்து பிரச்சனைகள் வரத்துக்கு போனோம்.
யாரு? நரிக்காரன். அப்படியா? நரிக்காரன் பின்னாடி போய் ஒருத்தன் நிற்கிறான்.
பிரச்சனைகள் உருவானாதான் நமக்கான தீர்வு என்பது நமக்கு கிடைக்கும் என்பது இந்த இடத்துல ஆணித்தரமாக தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த திருச்சி மாவட்ட பொறுப்பாளருக்கும் தலைவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.